வழிநெடுகிலும் மனம் மகிழ்ந்திடு தலைவா, ஒளி பிறந்திட முகம் மலர்ந்திடு தலைவா.
வா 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 எங்க தலைவனே, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கண்ட தலைவனே. வா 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 எங்க தலைவனே, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கண்ட தலைவனே. தலைமை பண்பு கொண்ட மக்கள் செல்வனே, துணிவும் வீரம் கொண்ட மண்ணின் மனிதனே, இதயம் கவர்ந்த எங்கள் எளிய மனிதனே, இந்த தலைமுறையின் புரட்சி தலைவரே, இந்த தலைமுறையின் புரட்சி தலைவரே. வா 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 எங்க தலைவனே, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கண்ட தலைவனே. வா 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 எங்க தலைவனே, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கண்ட தலைவனே.
தேனி நாடாளுமன்ற தொகுதியில உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் குக்கர் சின்னத்திலே போட்டியிடுகின்றேன். ஆர்கே நகர்ல அம்மாவுடைய தொகுதியில அம்மா அவர்கள் மறைந்த பிறகு எனக்கு கிடைத்த வெற்றி சின்னம் குக்கர். அதுல வாக்களித்து மீண்டும் நமது தொகுதியின் வளர்ச்சிக்காக, நமது பகுதியின் வளர்ச்சிக்காக பல்வேறு திட்டங்களை பெற்றுத்தர நீங்கள் வாக்களிக்க வேண்டிய வெற்றி சின்னம் குக்கர் சின்னம்.
தேவர் திருமண சிலைக்கு வெற்றி மாலை அணிவித்து விட்டார்.
மலைமுகடிலும் உன் படிகள் ஆகும், தமிழினம் முழுவதும் உனது வெற்றிக்கு விரல் நீட்டும். வா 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 எங்க தலைவனே, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கண்ட தலைவனே. வா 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 எங்க தலைவனே.
வழிநெடுகிலும் மனம் மகிழ்ந்திடு தலைவா, ஒளி பிறந்திட முகம் மலர்ந்திடு தலைவா.
உங்கள் வீட்டு பிள்ளையாகிய என்னை, குக்கர் சின்னத்திலே போட்டியிடுகின்ற என்னை நீங்கள் மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்ய வேண்டும். இந்தியாவின் பிரதமர் நமது கூட்டணியிலே, அவருடைய தேசிய ஜனநாயக கூட்டணியிலே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இன்றைக்கு இருக்கிறது. மோடி அவர்களிடம் உரிமையோடு நமது தொகுதியின் தேவைகளை பெற்றுத்தரக்கூடிய உங்களது வெற்றி வேட்பாளராக என்னை குக்கர் சின்னத்திலே வாக்களித்து மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே என்னை வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
வேர்வையும் தனது தோழன் உன்னை கண்டு ஆர்ப்பரிக்குதே, ஆர்ப்பரிக்குதே.